குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
என்னை சீரும் புயலாக மாற்றியவர்களுக்கு நன்றி, நடிகை கஸ்தூரி பேட்டி. சென்னையில் கடந்த மூன்றாம் தேதி நடந்த ஆர்ப்பாட்டம் ஒன்றில் நடிகை கஸ்தூரி பங்கேற்றார். அப்போது தெலுங்கு மக்கள் குறித்து அவர் சொன்ன கருத்து சர்ச்சையானது. அவரது பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அவர் மீது தெலுங்கு மக்கள் அளித்த புகாரின் பேரில் சென்னை எழும்பூர், மதுரை திருநகர் போலீசார் வழக்கு பதிந்தனர். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இருந்த நடிகை கஸ்தூரியை தனிப்படை போலீசார் கைது செய்து தமிழகம் அழைத்து வந்தனர். எழும்பூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை இருபத்தொன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி ரகுபதி ராஜா உத்தரவிட்டார். ஜாமீன் கேட்டு எழும்பூர் கோர்ட்டில் கஸ்தூரி மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை நேற்று விசாரித்த நீதிபதி கஸ்தூரிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். இந்நிலையில் இன்று மாலை கஸ்தூரி புழல் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டார். சிறைவாசலில் அவருக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தியும் அவரது ஆதரவாளர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
மக்கள் தலைவி கஸ்தூரி, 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 மக்கள் தலைவி கஸ்தூரி.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சிறிய குரலாக இருந்த என்னை சீரும் புயலாக மாற்றிய அனைவருக்கும் நன்றி என சொன்னார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என்னை குடும்பம் போல் பாதுகாத்த நண்பர்களுக்கு நன்றி. என்னுடைய வழக்கறிஞர்களுக்கு நன்றி. அரசியல் வித்தியாசம் பாராமல் எனக்காக ஆதரவு தந்த அனைத்து தலைவர்களுக்கும் நன்றி. என்னை உயிருக்கு உயிராக நேசிக்கும் தமிழக மக்களுக்கு நன்றி. ஆந்திரா தெலுங்கானா மக்களுக்கு மிகப்பெரிய மனம் மிகுந்த நன்றி. புழல் சிறையில் என்னை நன்றாக நடத்திய அனைவருக்கும் நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக சிறு குரலாக இருந்த என்னை சீரும் புயலாக மாற்றிய அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி.
கைதாகாமல் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறாரே அதானி, கைது செய்யுமாறு ராகுல் வலியுறுத்தல். இந்திய தொழிலதிபர் அதானிக்கு எதிராக நியூயார்க் கோர்ட் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. அமெரிக்க பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் தொடர்ந்த வழக்கில் இந்த உத்தரவு போடப்பட்டுள்ளது.
சோலார் மின்சாரம் விநியோக ஒப்பந்தம் பெறுவதற்காக இந்தியாவில் அரசு பதவி வகிப்பவர்களுக்கு அதானி குழும நிறுவனம் இரண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்துள்ளார். அதை மறைத்து அமெரிக்கா மற்றும் உலக முதலீட்டாளர்களிடம் அதானி நிதி பெற்றுள்ளார் என்பது அமெரிக்காவின் குற்றச்சாட்டு. அமெரிக்காவின் இந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்று அதானி கிரீன் நிறுவனம் தெரிவித்துள்ளது. குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படும் வரை குற்றம் சாட்டப்பட்டவர் நிரபராதியாக கருதப்படுவார் என்று அமெரிக்க நீதித்துறையே கூறியிருக்கிறது. எனவே சட்ட ரீதியாக சந்திப்போம். உயர்ந்த தரமான நிர்வாகம், வெளிப்படைத்தன்மை, ஒழுங்குமுறையை பராமரிப்பதில் அதானி குழுமம் எப்போதும் உறுதியாக உள்ளது. பங்குதாரர்கள், ஊழியர்களுக்கு நாங்கள் சட்டத்தை மதிக்கும் அமைப்பு, சட்டங்களுக்கு முழுமையாக இணங்குகிறோம் என்று அதானி நிறுவனம் கூறியுள்ளது. இந்த விவகாரத்தில் தொழிலதிபர் அதானியை கைது செய்ய வேண்டும் என்று லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் வலியுறுத்தினார். அமெரிக்கா கோர்ட்டில் பதிவாகியுள்ள இந்த குற்றச்சாட்டு மூலம் இந்தியா மற்றும் அமெரிக்க சட்டத்தை அதானி மீறி உள்ளது அம்பலமாகியுள்ளது. இருந்தாலும் அதானி கைது செய்யப்படாமல் சுதந்திரமாக இருப்பது ஆச்சரியம் அளிக்கிறது. நம் நாட்டில் பல முதல்வர்கள் எளிதாக கைது செய்யப்படுகிறார்கள். ஆனால் இரண்டாயிரம் கோடி ஊழல் செய்தவருக்கு பிரச்சனையே இல்லை. அவர் கைது செய்யப்பட மாட்டார் என்பது அனைவருக்கும் தெரியும். அதானியை பிரதமர் மோடி பாதுகாக்கிறார். அதானி ஊழல் குற்றச்சாட்டுகளில் பிரதமர் மோடியும் உடந்தையாக உள்ளார். இந்த விவகாரத்தை பார்லிமெண்ட் கூட்டுக்குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்று ராகுல் வலியுறுத்தினார்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மசூதிகளில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளியன்று சிறப்பு தொழுகைகள் நடக்கும். அப்போது இமாம் அல்லது முத்தவல்லிகள் இஸ்லாமிய சொற்பொழிவு ஆற்றுவார்கள். சொற்பொழிவுக்கு இனி அனுமதி அவசியம் என சத்தீஸ்கர் வக்ஃபு வாரியம் கூறியுள்ளது. இதுகுறித்து சத்தீஸ்கர் வக்ஃபு வாரிய தலைவர் சலீம் ராஜ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். மசூதிகளில் தொழுகைக்கு பின் சொற்பொழிவாற்ற இனி வக்ஃபு வாரியத்தின் அனுமதி அவசியம். மீறுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். சொற்பொழிவுகளின் போது சில கருத்துகள் சர்ச்சையாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் மக்கள் மத்தியில் தவறான கருத்து விதைக்கப்படுகிறது. மதக்கலவரம் உருவாகும் என அஞ்சப்படுகிறது. இதை தவிர்த்து சொற்பொழிவின் போது சிறுபான்மையினருக்கான அரசு திட்டங்கள் பற்றி எடுத்துரைக்கலாம். மசூதிகள் மற்றும் தர்காக்களில் கருத்து பரிமாற்றம் எல்லை மீறுவதை வக்ஃபு வாரியம் விரும்பவில்லை என சலீம்ராஜ் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை அனைத்து மாநில மசூதிகளிலும் அமல்படுத்த வலியுறுத்தி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் சலீம்ராஜ் கடிதம் எழுதியுள்ளார். மசூதிகளில் நடைபெறும் சொற்பொழிவுகளில் அரசியல் பேசுவதாக புகார் எழுந்ததால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. தேர்தல் நேரங்களில் இந்த சொற்பொழிவுகளின் போது எந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் இமாம்கள் அறிவுறுத்துவதாக கூறப்படுகிறது.
சத்தீஸ்கர் வக்ஃப் வாரியத்தின் முடிவுக்கு தமிழக வக்ஃப் வாரிய தலைவர் நவாஸ் கனி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுபோன்று உத்தரவிட எந்த வக்ஃப் வாரியத்திற்கும் உரிமை இல்லை. அந்தந்த மாநிலத்தில் உள்ள சொத்துக்களை பராமரிப்பதே வக்ஃப் வாரியத்தின் பணியாகும். பாஜகவுக்கு ஆதரவாக சலீம்ராஜ் செயல்படுவது வெளிப்படையாக தெரிகிறது. குரான் அடிப்படையில் சொற்பொழிவு நடத்த எவரிடமும் அனுமதி பெற வேண்டிய அவசியம் இல்லை என நவாஸ் கனி கூறினார்.
தேர்தல் அறிவிப்புக்கு முன் முந்திக் கொண்ட கெஜ்ரிவால். டில்லியில் முதல்வர் ஆதிஷி தலைமையில் ஆம் ஆத்மி ஆட்சி நடக்கிறது. அரசின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு முடிகிறது. ஜனவரியில் தேர்தல் தேதி வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் அறிவிப்புக்கு முன்பே வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டுள்ளது ஆம் ஆத்மி கட்சி. முதற்கட்டமாக பதினோரு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியலை ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். பாரதிய ஜனதாவில் இருந்து விலகி ஆம் ஆத்மி கட்சிக்கு வந்த பிரம்சிங் தார்வார், அனில் ஜா, பி பி தியாகி ஆகியோர் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. காங்கிரஸில் இருந்து விலகி ஆம் ஆத்மியில் சேர்ந்த ஜூபைல் சௌத்ரி, வீரசிங் திங்கன், சோமேஷ் ஷோகின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளன. டில்லியில் மொத்தம் எழுபது சட்டசபை தொகுதிகள் உள்ளன. இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சி டில்லி தேர்தலில் வெற்றி பெற்று வருகிறது. இரண்டாயிரத்து இருபதில் நடந்த தேர்தலில் அறுபத்தி இரண்டு தொகுதிகளில் ஆம் ஆத்மியும் எட்டு இடங்களில் பாரதிய ஜனதாவும் வெற்றி பெற்றன. காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. திமுக ஆட்சியில் தமிழகத்திற்கு விடியலே ஏற்படவில்லை. அதிமுக ஆட்சியில் பள்ளி மாணவர்களுக்கு சைக்கிள், மடிக்கணினி கொடுத்தோம். திமுக ஆட்சியில் போதைப் புழக்கம்தான் அதிகரித்து இருப்பதாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு குற்றம் சாட்டினார்.
தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கப்பா. இது வந்து என்ன மராத்தான் ரேஸ் மாதிரி, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. இப்பவே தேர்தல் பணியை முடிக்கிட்டாரு. யாரு? முதலமைச்சர். எந்த முகத்தை வச்சு இவங்க போய் ஓட்டு கேட்பாங்க, தேர்தல் பணி ஆற்றுவாங்க திமுக காரங்க? திமுக காரங்களாம் புழங்கி மனம் புழுங்கி போய்கிட்டு இருக்காங்க தம்பி, மனம் புழுகி போயிருக்காங்க. இந்த மக்கள்கிட்ட போய் எப்படி சொல்லி ஓட்டு கேட்கிற? விலைவாசி பல மடங்கு ஏறி போச்சு, அனைத்து விலைவாசி ஏறி போச்சு, சட்ட ஒழுங்கு மோசமாக போச்சு. இன்னைக்கு மிட்டாய் வடிவில் பார்த்தீங்கன்னா பா நேற்று கூட எடுத்து போட்டிருக்காங்க, மிட்டாய் வடிவில், அதாவது பட்டன் வடிவில் போதைப் பொருள் வருதுங்க. அப்புறம் என்னடான்னா கா ஒரு இடத்துல பார்த்தோன்னா என்ன கூகுளிப்பா, கூலிப்பு கூலிப்பு அது கூட தெரிய மாட்டேதுப்பா. அது சாப்பிட்டு வந்ததுனால மாணவர்கள்லாம் அதிக போ ஆசிரியர்களோட சண்டை போடுறாங்கன்ற ஒரு ஆய்வு பண்ணுறாங்க.
இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது சட்ட ஒழுங்கு. இதில் அண்ணன் ஆர்எஸ் பாரதி, அப்புறம் இலங்கை கே இளங்கோ வேற அவர் சொல்கிறார் சப்பக்கட்டு. இன்னைக்கு என்னன்னா நம்ம சட்டத்துறை அமைச்சர் மூடி மறைக்க பார்க்குறார். இது நாங்கள் மேல்முறையீடு செய்வோம். என்ன மேல்முறையீடு செய்ய போகிறார்? எவ்வளோ அசிங்கம் இந்த ஆட்சிக்கு. ஆட்சி வந்ததிலிருந்தே இந்த ஆட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு விடியலே இல்லை. உண்மையான விடியல் கிடைக்கணும்டா இந்த ஆட்சியை விரைவாக வீட்டுக்கு அனுப்பணும். அந்த நிலையில் இருக்காங்க. அந்த விரைவாக அனுப்புகிற பணியை எங்க எடப்பாடியார் கையில் எடுத்துட்டார்.
ஓசூரை தொடர்ந்து தேனியிலும் அதிகாலை தூக்கப்பட்ட வக்கீல் பதற வைத்த இரண்டு மணி நேரம். தேனி மாவட்டம் போடி அருகே சுப்புராஜ் நகரைச் சேர்ந்தவர் வக்கீல் சுரேஷ். இவருக்கும் சந்தனபாண்டி என்பவருக்கும் இடையே நிலம் விற்பது தொடர்பாக விரோதம் இருந்துள்ளது. இந்த நிலையில் காலையில் வாக்கிங் சென்ற வக்கீல் சுரேஷை நான்கு நபர்கள் காரில் ஏற்றி கடத்திச் சென்றனர். அப்போது கூச்சல் சத்தம் கேட்டதை பார்த்த அப்பகுதி மக்கள் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். தேனி புது பஸ் ஸ்டாண்டிலிருந்து பெரியகுளம் செல்லும் ரோட்டில் கார் செல்வதாக தகவல் கிடைத்தது. போடி இன்ஸ்பெக்டர் கேத்தரின் மேரி அவர்களை துரத்திச் சென்று காரை வழிமறித்து வக்கீல் சுரேஷை மீட்டார். கடத்தலில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் அட்டக் பாண்டி, செல்வேந்திரன், சிவனேசன், சண்முகம் என தெரியவந்தது. வக்கீலை கடத்தியது குறித்து நான்கு பேரிடமும் விசாரணை நடக்கிறது. கடத்தப்பட்ட இரண்டே மணி நேரத்தில் அவரை மீட்ட இன்ஸ்பெக்டர் கேத்தரினுக்கு போலீஸ் உயரதிகாரிகள் பாராட்டு தெரிவித்தனர். ஏற்கனவே ஓசூரில் வக்கீல் ஒருவர் கோர்ட்டு முன் வைத்து வெட்டப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் தேனியில் பரபரப்பை உண்டாக்கியுள்ளது.
அப்படியே போட்டு விடு, கம்ப்யூட்டர் போட்டு விடு. இவரை வச்சுக்கிட்டு இத்தனை நாள் எங்க போய் போற? உன் பேர் என்னப்பா?
போடிக்கு தான் இறக்கி விட போகிறேன் மேடம். வீட்டுக்கு தான் இறக்கி விடுவோம். அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க மேடம்.
எதுக்கு தேவையில்லாத வேலை?
போடிக்கு இல்லை மேடம்,
ஏ, அட்டை எடுத்து விட்டா என்ன? யாரு இதுல ரிப்போர்ட்ரு? ரிப்போர்ட்டர் யாரு? பிரபாகர் யாரு?
வீட்டுக்கு தான் வீட்டுக்கு தான் இறக்கி போகிறோம்.
நல்லா தூக்கி.
வீட்டுக்கு தான் இறக்கி விட போகிறேன்னு சொல்லுங்க. இங்கிட்டு தான் மேடம். வீட்டுக்கு தான் போகிறோம்.
சரி, அப்படியே அண்ணன்ஜி புது ரோடு வாங்க, புது ரோடு.
கண்டக்டர் செய்கிற காரியமாயுது, பஸ்ஸில் கதறி அழுத பள்ளி மாணவி. கன்னியாகுமரி உண்ணாமலை கடையை சேர்ந்தவர் சசி, வயது ஐம்பத்து நான்கு, அரசு பஸ் கண்டக்டர். நாகர்கோவில் சிரமடம் வழித்தடத்தில் செல்லும் பஸ்ஸில் பணியாற்றி வருகிறார். புதனன்று காலை பஸ் நாகர்கோவில் நோக்கி வந்தபோது ஞானையாபுரம் ஸ்டாப்பில் பள்ளி மாணவிகள் ஏறினர். அப்போது பிளஸ் டூ மாணவியை கண்டக்டர் சசி அத்துமீறி தொட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவி அடுத்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கினார். பள்ளிக்கு போகாமல் நேராக வீட்டுக்கு கிளம்பி சென்று தனக்கு நடந்த துயரத்தை பெற்றோரிடம் சொல்லி அழுதுள்ளார். மாணவியின் பெற்றோர் ஊர் மக்களுடன் சேர்ந்து மீண்டும் அந்த பஸ் ஞானையாபுரம் வந்தபோது சிறைப்பிடித்தனர். கண்டக்டர் சசியையும் பிடித்து தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்தனர். நாகர்கோவில் மகளிர் போலீசார் கண்டக்டர் சசி மீது போக்சோவில் வழக்கு பதிவு செய்தனர். அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க போக்குவரத்து துறை முடிவு செய்துள்ளது.
அமெரிக்காவை அலறவிட்ட பாம், லட்சக்கணக்கான மக்கள் இருளில். அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையை ஒட்டிய நகரங்களை பாம் சூறாவளி தாக்கியது. வான்கூவர் தீவில் மணிக்கு நூற்று அறுபத்து மூன்று கிலோமீட்டர் வேகத்திலும் ஒரிகான் கடற்கரையில் மணிக்கு நூற்று இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசியது. வடக்கு கலிபோர்னியா, சான் பிரான்சிஸ்கோ விரிகுடா பகுதி, சாக்ரமெண்டோ பள்ளத்தாக்கில் கடுமையான மழைப்பொழிவு இருந்தது. காற்று பலமாக வீசியதில் வடமேற்கு வாஷிங்டன் முழுவதும் மரங்கள், மின் கம்பங்கள் அடியோடு சரிந்து விழுந்துள்ளன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் லட்சக்கணக்கான மக்கள் இருளில் சிக்கி தவிக்கின்றனர். வாஷிங்டன் மாநிலத்தில் ஆறு லட்சம் வீடுகளுக்கு புதன்கிழமை அதிகாலை முதல் மின்சாரம் இல்லை. அந்த பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளது. வாஷிங்டனில் உள்ள லின்வுட் நகரில் வீடு இல்லாதவர்கள் வசிக்கும் முகாம் மீது மரம் விழுந்ததில் பெண் ஒருவர் இறந்தார். சியாட்டிலில் வாகனத்தின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் ஒரு நபர் சிக்கியதாக கூறப்படுகிறது. சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய அமெரிக்காவின் தேசிய பேரிடர் மீட்பு படை வீரர்கள் விரைந்துள்ளனர். பொதுவாக இதுபோன்ற சூறாவளிகள் குளிர் மற்றும் சூடான காற்று கடல் நீரில் மோதும்போது உருவாகிறது. ஏற்கனவே கடந்த மாதம் நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மில்டன் என்னும் பயங்கர புயல் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தை தாக்கியது. இப்போது பாம் சூறாவளியும் பயங்கர வேகத்தில் தாக்கி வருவதால் அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை மக்கள் நிலை குலைந்துள்ளனர்.
இஸ்ரேல் பிரதமருக்கு கைது வாரண்ட், சர்வதேச குற்றவியல் கோர்ட் உத்தரவு. காசாவில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்து நூற்று முப்பத்து ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இருநூற்று ஐம்பத்தோரு பேரை பணைய கைதிகளாக காசாவுக்கு கடத்திச் சென்றனர். இதற்கு பதிலடியாக காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் அரசு போர் தொடுத்தது. ஓராண்டை கடந்து நடந்து வரும் மோதலில் காசா பகுதியில் நாற்பத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். லட்சக்கணக்கானோர் காயமடைந்தனர். இந்த போரால் காசாவில் உள்ள மக்களின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக சீர்குலைந்துள்ளது. இதற்கிடையே இஸ்ரேல் மற்றும் காசா முனையில் மனித குலத்திற்கு எதிரான போர்க்குற்றங்கள் நடந்துள்ளதாக சர்வதேச குற்றவியல் கோர்ட்டில் முதன்மை வழக்கறிஞர் கரீம் கான் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த கோர்ட் காசாவில் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் நிகழ்த்திய நெதன்யாகு, முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் மற்றும் ஹமாஸ் தலைவர் முகமது தியாப் இப்ராஹிம் ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பித்து உத்தரவிட்டது. அதில் நெதன்யாகு மற்றும் கேலண்ட் ஆகியோர் காசா மக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், மருந்துகள் ஆகியவற்றின் விநியோகத்தை உள்நோக்கத்துடன் வேண்டுமென்றே தடை செய்து போர்க்குற்றம் இழைத்துள்ளனர் என கோர்ட் தெரிவித்தது. இந்த உத்தரவுக்கு எதிராக இஸ்ரேல் தரப்பில் முன்வைக்கப்பட்ட மேல்முறையீட்டை சர்வதேச குற்றவியல் கோர்ட் நிராகரித்தது. இந்த உத்தரவின் மூலம் நெதன்யாகு மற்றும் யோவ் கேலண்ட் ஆகியோர் சர்வதேச அளவில் தேடப்படும் நபர்களாக அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது. இருவரும் வெளிநாடுகளுக்கு சென்றால் கைது செய்யப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது.